குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்கள், நம்ம Sakthi Peedam வாயிலாக நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்களில் நாம் இன்னைக்கு மகர ராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை பார்க்கிறோம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்க பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கிரக நிலைகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க முதல் தடவை நம்ம சேனல் வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதே போல ரெகுலரா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாம உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரன் மூன்றாம் இடமான மீனத்துல வக்கரமா இருக்கார் இல்லையா? ஸோ கம்யூனிகேஷனில் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே பிரச்சனை இருக்குது. நீங்கள் சொல்கிறது தப்பாக புரிஞ்சுக்கப்படுறது, உங்களுக்கு வந்து நல்ல உங்களுடைய நல்ல எண்ணங்கள் தவறாக போகிறது, உறவுகளில் வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் சொல்கிற கம்யூனிகேஷன் கேப் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது இந்த மாத இறுதியில் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அத்தோட இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். புதிய நபர்களின் கனெக்ஷன்ஸ் வந்து போன மாதமும் உங்களுக்கு இருக்கும், தொழில் சார்ந்து இந்த மாதமும் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு பயன் தர்ற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அவசர அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறது, அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, அது வந்து இந்த மாத இறுதி வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்கள் மேலே ஒருத்தவங்க பழியே சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம மேலே ஒருத்தவங்க பழி சொன்னால் என்ன பண்ணுவோம்? டக்குன்னு நம்ம அதுக்கு வந்து வாதாடுவோம். எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று அவங்கள ஏற்று பேசுவோம், இல்லை அந்த மாதிரி நம்ம பண்ணலன்னு நமக்கு ப்ரூஃப் கொடுப்போம். ஆனால் இது ரெண்டுமே செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயமா இருந்தாலும் உடனே பதில் சொல்லாமல் யோசித்து நிதானமாக பதில் சொல்ல பழகுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வராது. நாளுக்குரிய செவ்வாய் உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறனால கல்வி மேன்மை, கல்வித்துறையில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பள்ளி கல்லூரிகளில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டு ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கவங்க, புக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், உங்களுக்கு வந்து கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சியும், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகளும் ஏற்படும். உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்விக்குரிய ஐந்தாம் இடத்த அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நீசமாக இருக்கார். ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ரிசல்ட் கொஞ்சம் மார்க் கம்மியாக வரலாம், நினச்ச காலேஜ் கிடைக்காம போகலாம், அல்லது கிடைச்சதை வந்துட்டு விசா வராமல், பாஸ்போர்ட் இல்லாமல், அல்லது வேறு ஏதாவது ஃபாரின் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது தொல்லைகள் இந்த மாதிரி வரலாம். உள்ளூர்லேயே வந்துட்டு உயர்கல்விக்காக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற வளர்ச்சி இந்த மாதத்தில் இருக்காது.
Speculation, share market, marketing, crypto, பொருளாதார ஆலோசனை, தொழில் சார்ந்த வளர்ச்சி அதுக்கான ஆலோசனை, ஆடிட்டிங்கு, அக்கௌண்டிங்கு, புரோக்கரேஜு, இந்த மாதிரி துறைகள்லாம் தொழில் பண்ணுற நேயர்களுக்கு உங்கள் தொழிலில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம். பூர்வ புண்ணியாதிபதி நீசமாக இருக்கிறது உங்களுக்கு இந்த விஷயங்களில் தேவையற்ற சிக்கல்களையும் வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தும். ஒன்றுமே இல்லைனாலும் முதலீடுகளில் சில நஷ்டங்களை ஏற்படுத்தும். ஸோ புதுசாக முதலீடுகள் செய்பவங்க கொஞ்சம் ரொம்ப கவனத்தோடு செய்யணும். ஆல்ரெடி முதலீடுகள் செய்திருக்கவங்க உங்களோட முதலீடுகளை மிகவும் கவனமாக பார்க்கணும். இந்த டைமில் தான் உங்களுடைய வங்கி கணக்குகள்லாம் இந்த ஹேக்கிங்கு, இந்த ஃப்ராடு பண்ணி அதில் ஏமாத்துறது, இந்த மாதிரி அதிக வட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் உங்கள் காசு திருடக்கூடிய தன்மைகள் இந்த மாதிரி டைமில் தான் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் தான் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் எங்கே பண் என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, யார் கூட போகிறாங்க, என்ன ஏதுன்றதை நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். இந்த டைமில் கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்துலையுமே அக்கறை எடுத்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பூர்வீக சொத்து சம்மந்தமான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்காங்க, அது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக முடியாமல் போகலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த தொழில்கள் இப்போது லாபத்தை கொடுக்கும். தாராளமாக வேலை விஷயத்துக்காக, தொழில் விஷயத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறதுக்காக நீங்கள் டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு லோன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுகள் ஏதாவது இருந்தால் அது இப்போது உங்களுக்கு பைசலாகும். ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்படும். உங்களுடைய நாளுக்குரிய சுகாதிபதி பதினொன்றில் நல்லா வலுவாக இருக்கனால ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும். மனசுக்குள் நிம்மதி இல்லாமல் இருந்த காரியங்களும் ஓரளவுக்கு சரியாக போகும். அஷ்டமத்தில் கேது இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கவனம் வேணும். குறிப்பாக சண்டை வந்தால் உடனே தாலியை கழட்டி எறியறது, இந்த தாலி வந்து அவமானமாக பேசுறது, கணவனாக இருந்தால் மனைவியை பார்த்து நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போக தேவையில்லை, இப்படி ஒரு பொண்டாட்டி, இந்த மாதிரி லூஸ் டாக்ஸ் விடுறது வேண்டாம். அந்த மாதிரி லூஸ் டாக்ஸ் விட்டிங்கன்னா உண்மையிலேயே அது போயிடும், அது நடந்துடும். இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு உறவுகள், லாங் டேர்ம் உறவுகள் இருக்குது இல்லையா, அந்த உறவுகள்கிட்ட நீங்கள் விடுற லூஸ் டாக்ஸ் அது உங்களை காலத்துக்கும் பாதிப்பை கொண்டு வந்துடும். ஸோ கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், அதில் ராகு இருக்கார். அப்போ என்ன பண்ணுவார், உங்கள் வார்த்தைகளை அதிக தெனாவட்டை ஏற்படுத்துவார். எட்டாம் இடத்துல கேது இருக்கார், அந்த வார்த்தைகளால் பாதிப்படையக்கூடிய இடம் மாங்கல்ய ஸ்தானம். ஸோ பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த டைமில் இந்த கிட்னி ஸ்டோனு, யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷனு, கழிவு உறுப்பு, இந்த மாதிரி ஆசனவாய், இந்த மாதிரி பிறப்பு உறுப்பு, இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் ஹைஜீன் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு நோய் தொற்றுக்கள் இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் கிளியர் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. சாத்வீகமாக உணவை அதிகமாக சாப்பிடுங்க. ஏன்னா இந்த டைமில் அஞ்சுக்குரியவர் நீச்சமாக இருக்கிறனால ஜீரண மண்டலத்தில் சில பல கோளாறுகள் வரலாம். கொஞ்சம் அசிடிட்டி அடிக்கடி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரமான உணவுகளை கொஞ்சம் அளவாக சாப்பிடுங்க.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம். அதன் மூலமாக நட்புலையோ அல்லது உறவுகள்லையோ விரிசல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகள்கிட்டையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு அதிக கவனத்தோடு செயல்படுங்க. குடும்பத்தை சார்ந்த நபர்களுடைய ப்ரைவேட்டான விஷயங்களை மூன்றாவது நபர்கள்ட்ட தெரிவிக்காதீங்க. அது உங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனையாக முடியலாம். வேலை விஷயத்துல அதிக கவனங்க. ஏன்னா பத்துக்குரியவர் தான் நீச்சமாக இருக்கார். அதனால கவனமாக இருங்க வேலையில். இந்த டைமில் வேலையெல்லாம் விடக்கூடாது. உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா கூட இந்த டைமில் ரிசைன் பண்ணுறதுன்றது அவ்வளோ சிறப்பான ஒரு இது கிடையாது. வேறு படி மூமெண்ட் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களோ அல்லது இன்க்ரிமெண்ட்டு அல்லது ப்ராஜெக்டில் வேறு ப்ராஜெக்ட் இந்த மாதிரி செயல்கள் எதிர்பார்த்தாலும் அது கிடைக்கலனா உடனே வெக்ஸ் ஆகி நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்காமல் சரி அடுத்த மாதம் பார்க்கலாம் அடுத்த மாதம் பார்க்கலான்னு இந்த மாதம் தள்ளி போடுறது நல்லது. அவசரப்பட்டு முடிவுகள் வேலை விஷயத்தில் இந்த டைமில் எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகள்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்படி கவனமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய அஷ்டமாதிபதி நீச்சமாகிறாரு முதல் பதினஞ்சு நாள், இரண்டாவது பதினஞ்சு நாள் அவர் ரிலீவ் ஆகிறாரு. அதனால மேலதிகாரிகள்கிட்ட முதல் பதினஞ்சு நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க துறையில் வேலை பார்க்குற நேயர்களாக இருந்தாலும் கூட உங்கள் அரசாங்க சார்ந்த உயர் அதிகாரிகள் உயர் பதவியில் இருக்கவங்ககிட்ட ஒரு முதல் ரெண்டு மூணு வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் கேஸு சொத்து இந்த மாதிரி விஷயங்களில், உறவுகளில் கணவன் மனைவி உறவுகளில் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம், கழிவு உறுப்புகளை மெயின்டைன் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், முயற்சிகள் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், தெய்வ அனுகூலம் நிச்சயமாக உண்டு, சகோதர சகோதரிகளால் ஓரளவுக்கு நன்மை உண்டு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சாஸ்தா. அனுகூலமான எண்கள் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல் நிறம். அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.
நேர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.